அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைக்கும் இஸ்லாம். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் ஜி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
நம்ம இன்னைக்கு ஒரு காட்டன் சால் வீடியோ தான் உங்களுக்கு வந்து மாடல்கள் கொஞ்சம் வந்திருக்குது காட்டன் சாலா. ஏன் நீங்க கேட்டனால மறுபடியும் சாலா அந்த லாட்டு 10 சால் 390 ரூபாய்க்கு 39 ரூபா ரேட்ல உங்களுக்கு இறக்கிருக்கோம். அதே மாதிரி தான் இண்டோ காட்டனு. இண்டோ காட்டன்ல இது ஒரு மாடலு, இது ஒரு டை அண்ட் டை மாடல். நல்லா லைக்கா லுக்கா தான் இருக்கும். சால் பாருங்க, நல்லா அழகா லுக்கா லைக்கா தான் இருக்கும். இதுவுமே பாத்தீங்கன்னா நல்லா பெருசா தான் இருக்கும். சால் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா பெருசா இருக்கும். 39 ரூபாய்க்கு ரப் யூஸுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லா அழகா இருக்கும், வாங்கி விற்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த டை அண்ட் டை மாடல்ல இண்டோ காட்டன்ல 5 பீஸும், இந்த மாடல்ல இண்டோ காட்டன்ல 5 பீஸும் கலந்து 10 பீஸும் வாங்கிக்கணும். 390 ரூபா. ஏற்கனவே வந்து நம்ம கடையில வந்து அல்லாடி இந்த தொடர்ந்து ஒரு வாரம் போட்ட வீடியோல வந்து சரக்கு எல்லாம் நெருங்கி போயிட்டே இருக்குது. நம்ம காட்டன் ஜோடி சால் போட்டு பாத்தீங்களா?
ஆமா ஜி.
அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தா போயிடுச்சு காட்டன் ஜோடி சால். இன்னும் ஒரு 3 வியாபாரிகள் கொடுக்குற மாதிரி சரக்கு இருக்குது. இன்ஷால்லா அடுத்து நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு போட்டு வேற மாதிரி காட்டன் ஜோடி நல்லா டிசைனா இன்னும் கொஞ்சம் பிரமாதமா வாங்கி தரோம் இன்ஷால்லா. நம்ம கடையில அது ஒரு பேருங்க, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் மாடல் பிரிண்டிங்க ஃபிளவர்ல நீங்க எப்படி எப்படிலாம் வாங்கி கொடுக்குறீங்கன்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா ஜி, இந்த தடவை எல்லாருமே சொன்னாங்க, இந்த தடவை நல்ல மாடல்ஸ்லாம் அதிகமா இருக்கு ஜி நம்ம கிட்ட கலெக்ஷன்லாம் அப்படின்னு.
ஆமா ஆமா, கலெக்ஷன் அதிகமா எங்களுக்கு அதே அந்த பேர் தான் வேணும். அனிஷா புர்கால தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடைக்காத ரேட்டுக்கு 140 ரூபாய்க்கு ஜோடி தர்றீங்க. 140 ரூபாய்க்கு துணியும் நல்லா குவாலிட்டியா இருக்குது. அதே மாதிரி பிளவர் பிளவரா எங்களுக்கு டிசைன் டிசைனா புது புது மாடல் வாங்கி தரீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப நல்லா போதுமான. இந்த சால் பாருங்க, அது ரொம்ப கலர் கலரா டிசைன் வேற வேற டிசைன்ல வந்துருக்குது. இது பாருங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா வியாபாரிகளுக்கு வாங்கி வைக்க 6 டிசைன்ல வந்திருக்குது. பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் 6 டிசைன்ல இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, 6 டிசைன்ல வந்திருக்குது. சாலும் பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பெருசா இருக்கும். நல்லா நல்லா லுக்கா லைக்கா அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் ரொம்ப அருமையா இருக்கும். சாலை பாருங்க பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் அட்ராக்ஷனா இருக்கும்.
மாஷா அல்லாஹ், டிசைன் அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கே ஜி.
சால் எல்லாமே 5 மாடலுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு சாலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். 6 மாடல் வந்து 6 சால்லையுமே எல்லாம் கலந்து கூட எல்லாத்துலயும் 2 2 12 பீஸா எடுத்துக்கலாம் நீங்க எல்லாமே. ஏன்னா உங்களுக்கு விற்கிறவங்களுக்கு என்ன ஒரே டிசைனை வாங்கி மொத்தமா வச்சு விற்கிறதுக்கு எல்லாமே கலந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோதுவா இருக்கும். பல டிசைன்ல காட்ட முடியும். அப்படி எடுத்துக்கலாம். 2 2 கலந்து 12 சாலை எடுத்துக்கலாம். வெறும் 74 ரூபா தான் உங்களுக்கு.
அவ்வளவுதானே ஜி?
அல்ஹம்துலில்லாஹ் வியாபாரி வாங்கி பயனடையணும், நல்லா அவங்க ஏரியால விற்கணும். ஏதாவது புது புது மாடல இறக்கணும்னா இறக்கிருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் பாருங்க, எல்லா சாலையுமே பாருங்க, மாடல் ரொம்ப அழகா லுக்கா லைக்கா எல்லா டிசைனும் பாருங்க நல்லா இருக்கும். எல்லாம் கலந்து கூட எடுத்துக்கலாம். இந்த மாடல் பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், அதாவது வந்து நம்ம வந்து பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு போன தடவை பாத்தீங்கன்னா பார்டர்ல கோல்டு ஸ்டோன் ஒர்க் வச்சு வாங்கி கொடுத்தோம் பாத்தீங்களா. இப்ப அதுலயும் என்ன பண்றாங்க, ஸ்டோன் ஒர்க் இல்லாம பெரியவங்க போற மாதிரி வேணுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்களுக்காக வேண்டி நல்ல பெரிய சால் அதே மாதிரி சூப்பரா இருக்கும். சால் நல்லா இருக்கும், நல்லா பெரிய சால் லென்த்தா இருக்கும், அகலமா இருக்கும். சாலை பாருங்க,
மாஷா அல்லாஹ், நல்லா அகலமா இருக்கே ஜி.
நல்லா அகலமா இருக்கும், பெருசா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்டர் ஸ்டோன் இதுலயே உங்களுக்கு பார்டர் ஸ்டோன் வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வாங்கி கொடுத்தோம் நாங்க. பார்டர் ஸ்டோன் ஒர்க் வச்சு வாங்கி கொடுத்தோம். இதே துணியிலே எங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க, பார்டர் ஸ்டோன் இல்லாம வேணும்னு கேட்டாங்க. பெரியவங்க போடணும், வியாபாரிங்க எல்லாம் கேட்டீங்க. அதுக்கு அது வந்து அவங்களுக்காக வேண்டி இன்ஷால்லா அது வாங்கியிருக்கோம். சால் நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி சுத்தி பாத்தீங்கன்னா நாலா பக்கம் ஓவர்லாக் போட்டிருக்கும், அழகா இருக்கும். ஓவர்லாக் போட்டிருப்பாங்க, அழகா அந்த ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. நாலா பக்கமும் அழகா இருக்கும். நல்லா அகலமா இருக்கும், ரொம்ப லென்த்தா பெருசா இருக்கும். வெறும் 115 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. 115 ரூபா தான். கலரை பாருங்க, 115 ரூபா இந்த சால் நல்லா இருக்கும். இந்த பார்டர் ஸ்டோன் ஒர்க் மாடல்ல உங்களை போன வாரம் வாங்கி கொடுத்தோம் பாத்தீங்களா?
ஆமா ஜி.
இதை பாருங்க, அந்த பார்டர்ல அழகா அந்த கோல்டு ஒர்க் அழகா வந்திருக்கும். இதை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். ரெண்டு டிசைன் இந்த வந்திருக்குது. ரெண்டு டிசைன்லுமே இன்ஷால்லா நீங்க என்ன பண்ணுங்க, கலந்து வாங்கிக்கலாம். இதுல 5 அதுல 5 ரூபா கலந்து வாங்கிக்கலாம், 10 கலந்து வாங்கி. சாலை பாருங்க, நல்லா இருக்கும், அழகா இருக்கும், பெருசா இருக்கும், அருமையா இருக்கும்.
மாஷால்லா அருமையா இருக்கே ஜி.
ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். வியாபாரி வாங்கி விற்கிறதுக்கு இந்த கோல்டு ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா. சால் நல்லா பெரிய சாலு, கலரும் பாருங்க, அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். கலரை பாருங்க,
மாஷால்லா கலர்லாம் அருமையா இருக்கே ஜி.
ரொம்ப அருமையா இருக்கும், கலர் அருமையா இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, இந்த ஸ்டோன் ஒர்க்கு அருமையா அட்ராக்ஷன். அந்த கலருக்கு, ஆமா, அந்த கோல்டு ஸ்டோன் ஒர்க்கு பெரியவங்க நல்ல லுக்கா லைக்கா இருக்கும், ஃபங்க்ஷனுக்குலாம் சூப்பரா இருக்குன்னு சொல்லி வாங்கி போடுறாங்க.
நல்லா ஹைலைட்டா தெரியுதுல ஜி.
எல்லாமே பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. இது ஒரு மாடல், இந்த மாடல்லையும் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. ஸ்டோன் ஒர்க்குல பாருங்க, ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப இருக்கும், நல்லா இருக்கும், லுக்கா இருக்கும். அது அந்த ரெண்டு கலருமே நீங்க என்ன பண்ணலாம், கலந்து இதுல 5 இதுல 5 வாங்கிக்கலாம். 125 ரூபா தான் வியாபாரிக்கு வாங்கி பயனடைட்டு இன்ஷால்லா. இதுவுமே உங்களுக்கு போன வாரம் மாதிரி 125 ரூபாய்க்கு தராங்க சார். இந்த ரயான்ல வந்து வாட்டர் கட்டு ஸ்டோன் ஒர்க்கு, ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு நல்லா வாங்கி கொடுங்க சொல்லி கேட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் அந்த பாருங்க. ரயான்ல பாத்தீங்கன்னா இந்த கட்டு ஸ்டோனை பாருங்க, இது ஒரு டிசைனு. இந்த கட்டு ஸ்டோனை பாருங்க, இது ஒரு டிசைன். சால் நல்லா பெருசா இருக்கும். ரயான் காட்டன் ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அந்த ஸ்டோன் ஒர்க்கு
எப்படி ஜி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யோசித்து வாங்குறீங்க? நம்ம கடையில மட்டும் தானே ஜி இந்த மாதிரி பார்க்க முடியுது ஜி.
நம்ம வாடிக்கையாளர் வியாபாரிங்க என்ன பண்றாங்க, உண்மையிலேயே நம்ம வியாபாரிகளை பாராட்டணும். அவங்க கேட்கறதுனால தான் நாங்க எங்களால வாங்க முடியுது. இப்படி வாங்கி கொடுங்க, அப்படி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. அவங்களுக்கு அழகா உட்கார்ந்த மாதிரி நம்ம சரக்குகளை பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். பார்டர் ஸ்டோன் ஒர்க்ல இந்த மாதிரி ரயான் துணியில இப்படி அருமையான ஒர்க்ல நம்ம வேற எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது. வியாபாரி வாங்கி விற்கட்டும், நல்லா பயனடையட்டும் அப்படின்றதுக்காண்டி அழகா அருமையா பாத்தீங்கன்னா ரொம்ப சால் ரொம்ப லுக் வருங்க. சாலும் நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி டிசைன்
மாஷால்லா இந்த ஸ்டோன் மாடல் நல்லா அற்புதமா இருக்கே ஜி.
அதான் அருமையா இருக்கும், அருமையா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா அருமையா இருக்கும். வியாபாரிகளுக்கு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப கம்மி. வியாபாரி வாங்கி பயனடையலாம். வெறும் இது வந்து 145 ரூபா தான் வியாபாரி.
என்ன ஜி சொல்றீங்க?
ஆமா, இதெல்லாம் வந்து 250.
அது ரயான் காட்டன் வேற சொல்றீங்களா ஜி?
ஆமா, ரயான் காட்டன், அதுலயும் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஸ்டோன் ஒர்க் இவ்வளவு ஹெவியா வந்து ஸ்டோன் ஒர்க் நமக்கு அழகா இவ்வளவு அருமையா இருக்குது. இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க்ல நீங்க பார்க்க முடியாது. இதுல வந்து உங்களுக்கு வந்து வெறும் 140 ரூபாய், 250 ரூபா வரையும் வியாபாரம் விற்கலாம் சார். சரக்குகள் நம்ம வரவும் அப்பப்போ வீடியோ போடுறோம். நீங்க எல்லாம் வியாபாரம் என்ன பண்றீங்க, வீடியோ முடிஞ்சு கிட்டத்தட்ட 2 வாரம் கழிச்சு போன் பண்றீங்க. எங்களுக்கு வந்து ஒரு சரக்கு வீடியோ போட்டோம்னா 100 150 வியாபாரிக்கு எங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ள அதிகபட்சம் ஒரு வாரம் அல்லது அதிகபட்சம் 2 வாரம், 2 வாரத்துக்கு போயிடும் சார். காட்டன் ஜோலி ஜோலி சால் போட்டு கரெக்டா இருக்கும். இன்னும் 2 வாரம் கூட ஆகல, 2 வாரம் ஆகல. அது முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு 3 வியாபாரிகளுக்கு தான் கொடுக்க முடியும் இன்ஷால்லா. அடுத்து காட்டன் ஜோடி இன்ஷால்லா வேற மாதிரி நாங்கள் டிஃப்ரெண்டான மாடல்கள் இன்ஷால்லா உங்களுக்கு ஆர்டர் போட்டு வாங்கி தருவோம். நமக்கு இன்ஷால்லா ரயான் ஜோடிலேயே வந்து ரயான் டை அண்ட் டை மாடல்லையும் பிளேன் மாடல்லையும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் போட்டோம். அது வந்து மாசாலா ரொம்ப கம்மியான ரேட்ல வியாபாரி வாங்கி பயனடைறது. அது வந்து மாசாலா போய்கிட்டே இருக்குது. அதை சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நமக்கு இந்த இண்டோ காட்டன் பாத்தீங்கன்னா வந்து 39 ரூபாய்க்கு போறோம்ல, அதுவுமே வந்து போன தடவை சரக்கு எல்லாம் முடிஞ்சு இந்த தடவை கேட்டனால வாங்கியிருக்கோம். அதுவும் இன்ஷால்லா சீக்கிரம் வாங்கிக்கோங்க, வியாபாரி புக் பண்ணி வாங்கி இன்ஷால்லா. அடுத்து துருவ காட்டன் சால் அது வந்து அதுவும் நெருக்கி முடியிற மாதிரி பாதி பாதி சரக்கு குறைஞ்சிருச்சு. அதுவுமே துருவ காட்டன் சாலும் இன்ஷால்லா புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.